அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு மயான காளியினுடைய அற்புதமான kalachakkra. நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N.N.சந்திரகுமார். இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான பண வசிய மை வித்தை. பொருளாதார பிரச்சனை பெரும்பாலும் அளவுல தாண்டவமாடுது. நிறைய கடனை வாங்குறது, உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லை, வீட்டில் சேமிப்பு இல்லை, எவ்வளவு வந்தாலும் விரயமாயிடுது, தண்ட செலவாக போகுது. அப்பேற்பட்டவங்க இதை பயன்படுத்தலாம். இது ஒரு அற்புதமான பணத்தை வசியம் பண்ணக்கூடிய ஒரு மை வித்தை. வெள்ளருக்கஞ்செடிக்கு சுக்கிர ஓரை, அதை நம்ம அந்த ஓரையெல்லாம் உங்களுக்கு தெரியாது, அதனால நான் பொதுவாக என்ன சொல்லிடுறதுன்னா, ஞாயிற்றுக்கிழமை கால நேரம் வெள்ளை இருக்கனுடைய செடிக்கு காப்பு கட்டி அந்த மேலே இருக்கிற நாரை உரிச்சுக்கோங்க. காப்பு கட்டின்னா அந்த மஞ்சள் கலர் நூலில் மஞ்சள் வச்சு கன்னி நூல் மாதிரி ரெடி பண்ணி அப்படி கட்டலாம். இல்லை பூவு மஞ்சள் இதெல்லாம் வச்சு கட்டலாம். முதல்ல அந்த செடிக்கு தாலி கட்டுற மாதிரி கட்டி சாப நிவர்த்தி பண்ணி ஒரு எலுமிச்சம்பழத்தை வெட்டி குங்குமம் தடவி அந்த இடத்துல வச்சுட்டு ஒரு இனிப்பு பொருள்களை வச்சு ஓம் மூலி சர்வ மூலி ஒன்று உயிர் ஒன் உடம்பில் நிற்க உன்னையும் என்னையும் படைத்த பரமன் பார்வதி மீது ஆணைன்னு சொல்லி அந்த மரத்தில் இருக்கக்கூடிய அந்த பட்டையை உரிச்சுக்கிட்டு வாங்க. அந்த பட்டையை உரித்து இப்படி திரிக்கணும். இப்படி திரித்து அது கூட தாமரை தண்டு திரி. அந்த வெள்ளை இருக்க செடியினுடைய பட்டையை உரித்து அதை நல்லா இப்படி கசக்கினீங்கன்னா நூல் மாதிரி திரி மாதிரி வந்துடும். அது கூட தாமரை தண்டு திரியை மிக்ஸ் பண்ணி ரெண்டையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணி இழுப்ப எண்ணெய், நல்ல எண்ணெய், தேங்காய் எண்ணெய், கொஞ்சம் நெய். இழுப்ப எண்ணெய், நல்ல எண்ணெய், தேங்காய் எண்ணெய், கொஞ்சம் கடலை எண்ணெயும் கலந்துக்கலாம், நெய். இந்த 5 எண்ணெயையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணுங்க. ஒன்றா மிக்ஸ் பண்ணி மண்ணால் செய்யப்பட்ட அகல் தீபம் 5, மண்ணால் செய்யப்பட்ட அகல் தீபம் 5. இந்த 5 தீபத்திலையும் 5 விளக்குலையும் இந்த எண்ணெயை ஊற்றி அந்த வெள்ளருக்கனுடைய திரியையும் தாமரதண்டு திரியையும் இந்த 5 அகல் தீபத்திலையும் போட்டு விளக்கு ஏற்றுங்க. அந்த விளக்கு எரியும் பொழுது ஒரு தாம்பலத்தை வச்சு அந்த புகையெல்லாம் பிடிங்க. அந்த விளக்கிலேருந்து மேலே வருகிற புகையை அந்த தாம்பலத்தை வச்சு பிடிங்க. அதில் படிஞ்சிரும். ஆனால் அந்த தாம்பலத்தில் கொஞ்சம் போல் எண்ணெயை தடவி பிடிச்சிங்கன்னா நல்லா ஒட்டிக்கும். அதுக்கு பிறகு அதை வலித்து எடுங்க. அந்த புகையை படிஞ்சு கருப்பாக இருக்கு இல்லையா, அதை வலித்து எடுத்து ஒரு டப்பாவில் அடைச்சிக்கங்க. எப்பையெல்லாம் உங்கள் வீட்டுக்கு பணம் வருதோ, எப்படி எப்பையெல்லாம் உங்கள் வீட்டுக்கு பணம் வருதோ அதில் ஒரு நோட்டு 10 ரூபா, 20 ரூபா, 50 ரூபா, 100 ரூபா, 200 ரூபா, 500 ரூபா தாள் ஏதாவது ஒன்று எடுத்து அந்த மையை கொஞ்சம் போல் அந்த நோட்டில் தடவி பீரோவில் வச்சு பூட்டுங்க. நீங்கள் டெய்லி இந்த மையை நெத்தியில் வச்சுக்கோங்க. ஏதேனும் ஒரு ரூபத்தில் பணம் வந்துக்கிட்டே இருக்கும். புரியுதா உங்களுக்கு? தொழில் செய்கிறவங்க, வியாபாரிங்க, வீட்டில் இருக்கிறவங்க, வேலை வெட்டிக்கு போகிறவங்க, இப்படி பண்ணுனா பணம் அதிகமாக சேர்றதை நீங்கள் கண்கூட பார்க்க முடியும். எப்படி கண்கூட பார்க்க முடியும்? பணம் வந்து தங்கும், நல்ல செலவுகள் செலவழிக்கிற மாதிரி இருக்கும், பணம் சேமிக்க முடியும், பண்ணிக்கலாம். பணம் உங்களுக்கு வந்து சரளமாக வர ஆரம்பிக்கும். சரியா? இந்த மையை வந்து நீங்கள் கரெக்டாக பண்ணி அந்த மையை வந்து நீங்கள் பயன்படுத்தும் பட்சத்தில் உங்களுக்கு ஒரு ஈர்ப்புத்தன்மை கிடைக்கும். அந்த டப்பா காலியானதுக்கு பிறகு திரும்பவும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் பார்த்துக்கலாம். அப்புறம் வேறு எதுவும் சந்தேகம்னா கேளுங்க, சொல்லித்தரேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.